வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். உங்களிடம் செல்வம் இல்லையா, ஆரோக்கியம் இருக்கிறதே என்று நிம்மதி பெருமூச்சு விடுங்கள். இக்காலத்தில் நோய் நொடி இல்லாமல் இருப்பதே பெரும் செல்வம்தான். யாருக்கும் தீங்கு இழைக்காத நல்ல மனிதனாக இருந்தால் அதுவே பெரும் அருட்கொடைதான். தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை பற்றி தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். தன்னுடைய சுய மதிப்பை இழந்துதான் ஒருவரின் அன்பை பெற வேண்டும் என்றால் அதைவிட தனித்து இருப்பதே மேல். சில நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே மனிதனுக்கு சிறந்த ஆசிரியராக இருந்து நல்வாழ்வுக்கு வழிவகுக்கிறது. நீ மேலே உயரும்போது நீ யார் என்று உனது நண்பர்கள் அறிவார்கள். ஆனால் நீ கீழே போகும்போது உண்மையான நண்பர்கள் யார் என்று நீ அறிவாய். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்கிறதோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். ஒருவர் உன்னை ஏமாற்றினால் அதற்கு பதிலாக நீ பழிவாங்க நினைப்பது முட்டாள்தனம். மரத்தில் இருக்கும் அழுகிய பழங்கள் தானாகவே கீழே விழுந்துவிடும். தன் இலக்கை அடைய வேண்டுமானால் சூழ்நிலையை காரணம் காட்டாமல் உங்களிடம் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இருப்பது முக்கியம். உங்களை பற்றி ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்துக்களை கூறுவார்கள். அத்தனைக்கும் நீங்கள் பதில் சொல்ல ஆரம்பித்தால் உங்களுக்கு ஆயுட்காலம் போதாது. தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரிடும். ஆனால் அதன் பாதையிலேயே சென்றால் இறுதியில் தர்மமே வெல்லும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பித்துவிட்டு செல்கிறார்கள். சில சமயம் எளிமையான நடவடிக்கைகளே வாழ்வில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நல்ல எண்ணங்களையும் செயல்களையும் மேற்கொள்ளுங்கள். அனைத்தும் மீண்டும் உங்களை வந்தடையும். உங்களை நீங்களே உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் செய்து பார்க்கலாம் என்று நாமாக முயற்சிக்கும் போதுதான் நமக்குள் இருக்கும் திறமையும் தைரியமும் நமக்கு தெரிய வரும். உங்களுக்கு வரும் விமர்சனங்களை கடந்து செல்லுங்கள். ஏனெனில் தெருநாயின் எல்லை அந்த தெருவின் முடிவு வரை மட்டும்தான். யாரிடமும் அதிகம் உரிமை எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதை பல அவமானங்களுக்கு பிறகுதான் உணர முடிகிறது. செயல்களால் உங்கள் குறிக்கோளை அடைய முடியவில்லை என்றால் இலக்கை மாற்றாதீர்கள், உங்கள் செயலை மாற்றுங்கள். ஆசைகள் எந்த அளவு மலிவானதோ அந்த மனிதனே பெரிய பணக்காரன். ஒருவனை அழித்துவிட்டு இன்னொருவன் வாழ நினைக்கிறான் என்றால் அவன் கூடிய விரைவில் அழியப் போகிறான் என்று அர்த்தம். முடியும் என்று நினைத்தால் பல வழிகள் உண்டு. முடியாது என்று நினைத்தால் அதற்கு பல காரணங்கள் உண்டு.
வாழ்க்கை சில நேரம் வாழத் தெரியாதவர்களிடம் சேர்த்து வைத்து வாழத் தெரிந்தவர்களையும் தண்டித்து விடுகிறது. எல்லோரையும் சந்தோஷப்படுத்த நினைப்பது கஷ்டம். ஆனால் எல்லோரிடமும் சந்தோஷமாக பழகுவது சுலபம். தவறி விழுந்த விதையே முளைத்து மரமாக வளரும் போது தடுமாறி விழுந்த நம் வாழ்க்கை மட்டும் சிறக்காது என்று நினைப்பது அவநம்பிக்கையே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.